தனக்கு பிறந்த குழந்தையும் சாகடிச்சு தானும் தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. எவ்வளவு வலி இருந்தா இந்த ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. கேரளா மாநிலம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த 32 வயசான விபன்சிகா கடந்த 4 வருடத்துக்கு முன்னாடி நிதிஷ் அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்றாங்க. நிதிஷ் அவங்களுடைய ஃபேமிலி துபாயில ஷார்ஜாவில் இருந்ததுனால விபன்சிகாவும் அவங்களோட சேர்ந்து இருந்துட்டு வராங்க. விபன்சிகா அவங்களுடைய அப்பா சமீப காலத்துக்கு முன்னாடி இறந்திருக்காங்க. அவங்களுடைய அம்மா தான் விபன்சிகாவை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி அவங்களால எவ்வளவு முடியுமோ பணமும் நகையும் போட்டு அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. ஆரம்பத்துல இவங்களுடைய லைஃப் நல்லாவே போயிட்டு இருந்திருக்கு. உங்க வீட்டுல போட்ட நகையும் கொடுத்த பணமும் எங்களுக்கு பத்தல அப்படின்னு நிதிஷா அவங்களுடைய ஃபேமிலியும் விபன்சிகாவை ரொம்பவே டார்ச்சர் பண்ணிருக்காங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் விபன்சிகாவை நிதிஷ் கொடுமைப்படுத்துறது மட்டும் இல்லாம நிதிஷ் அவங்களுடைய ஃபேமிலி கருப்பா இருக்காங்களா, அழகு இல்லாம இருக்காங்களா, விபன்சிகா அழகா இருக்காங்கன்னு அவங்களுடைய தலையில இருக்கிற முடியை வெட்டி மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க. இதுக்கு மேல இவங்க கூட இருக்க முடியாதுன்னு விபன்சிகா தன்னுடைய அம்மாக்கு எந்த ஒரு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு தனக்கு பிறந்த குழந்தையும் சாகடிச்சு தானும் தற்கொலை பண்ணி இறந்திருக்காங்க. விபன்சிகா அவங்கள நிதிஷா அவங்களுடைய ஃபேமிலியும் எவ்வளவு கொடுமைப்படுத்தியிருந்தா இந்த ஒரு முடிவை விபன்சிகா அவங்க எடுத்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க.